வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், குரூப் ஒன்னோட டெஸ்ட் பேட்ச் பிளான். குரூப் 1 அப்படின்றது வந்து கம்ப்ளீட்டாக வேறு. நீங்கள் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக தான் நீங்கள் கொண்டு போகணும். யோஜனால என்ன கொடுக்குறாங்களோ அது அப்படியே டேரக்ட் கொஸ்டின்ஸாக குரூப் 1 மெயின்ஸில் கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி சொன்னது தான், யூபிஎஸ்சி பேட்டர்னுக்கு மாறிட்டாங்க அப்படின்றது தான். ஸோ நீங்கள் அந்த பேட்டர்னில் தான் படிச்சாகணும். தமிழ்நாடு சார்ந்து வரக்கூடிய எல்லா கொஷினும் தமிழரசு புக்ஸில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. மெயினாக இந்தியா சார்ந்து வரக்கூடிய முக்கியமான திட்டங்கள் எல்லாமே திட்ட புக்கில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. திட்ட புக்கில் தெளிவாக சொல்லணும்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி தெளிவான ஆர்டிகல்ஸ் இருக்குது. முக்கியமான அமைச்சர்கள், அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் தான் அந்த ஆர்டிகல்ஸை வந்து எழுதுறாங்க. இது அப்படியே டைரக்டாகவே கொஷின்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஜிஎஸ்ல 175 கொஷின் அப்படின்னா மெயினாகவே கரண்ட் அஃபேர்ஸ் கேட்குறது வந்து இந்தியன் எக்கனாமி, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் தான். நிறைய திட்டங்கள் கேட்பாங்க. எல்லா திட்டமும் உங்களுக்கு வந்து ஹிந்தி வேர்டாக தான் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு ஹிந்தி வேர்ட்ஸாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சமூக பொருளாதார பிரச்சனைகள் பா சிவா சார் புக்கோட முன்னாடி ஒரு 15-20 பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய முக்கியமான திட்டங்கள் எந்த வருடம் அப்படின்றத கிளியராகவே கொடுத்துருப்பாங்க. தமிழ்லையும் கொடுத்துருப்பாங்க, இங்கிலீஷ்லையும் கொடுத்துருப்பாங்க. டெய்லி நீங்கள் அதை வந்து ரீகால் பண்ணிகிட்டே இருங்க. அது வந்து எக்ஸாமில் கண்டிப்பாகவே உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ குரூப் 1 பொறுத்தளவு என்ன புக்கை நீங்கள் தனியாக ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்குது, என்னென்ன ஓல்டு கொஸ்டினுக்கு என்னென்ன புக்ஸை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத நான் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். டெஸ்ட் நம்பர் 1ல் ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் மெட்டீரியல்ஸ் கொடுப்பீங்களா அப்படின்னா எல்லா டாப்பிக்குமே இண்டிவிஜுவலாக மெட்டீரியல்ஸ் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். நிதி ஆயோக்கில் மட்டும்தான் அதிகப்படியான கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க. ஸோ நீங்கள் டெஸ்ட் நம்பர் 1க்கு இந்த பொருளாதாரத்தின் இயல்புகளுக்கு தேவையான முக்கியமான கண்டென்ட்டை தெளிவான முறையில் நான் அப்டேட் பண்ணிடுவேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிதி ஆயோக்கை பொறுத்தளவு எஸ்டிஜிலேருந்து 2 கொஸ்டின்ஸ் லாஸ்ட் டைம் குரூப் 1 கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. அதோட இனிஷியேட்டிவ் வந்து டெஃபினட்டாக கேட்பாங்க இந்த டைம். ஸோ இதை மட்டும் நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரீதியாக நம்ம வந்து டெஸ்ட் நம்பர் 1ல் பார்க்கணும். மிச்சம் எல்லாமே முடிஞ்சு போன டேட்டா. தமிழரசு மேக்சின்ஸ் இங்கே 2 கொடுத்துருக்கேன். பட் ஆனால் வந்து உங்கள் டெஸ்ட் பேட்சில் நிறைய திட்டமும் நான் ஆட் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். அடுத்ததாக டெஸ்ட் நம்பர் 2 மெயினாக வந்து வருவாய் ஆதாரங்கள் கான்செப்டாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பட்ஜெட்டு தான். ஸோ 2025 to 26 financial இயரோட Indian budget, Tamil Nadu budget, இடைக்கால பட்ஜெட்டு, வேளாண் பட்ஜெட்டு எல்லாமே தெளிவாக உங்களுக்கு கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் இயர் வரக்கூடிய 2026 to 27 அந்த பட்ஜெட்டே உங்களுக்கு வந்து தெளிவாகவே நான் கொடுத்துறேன். இதை நீங்கள் எப்படி படிக்கிறீங்க அப்படின்றதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி படிக்கணும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போது லாஸ்ட் இயர் ஒரு பட்ஜெட்டில் ஒரு துறைக்கு ஒரு நிதி ஒதுக்கீடு செஞ்சுருப்பாங்க. அதே துறை இங்கே வாங்க, இந்த இயர் ஏதாவது வந்து அப்டேஷன் இருக்கா, ஸோ லாஸ்ட் இயரோட இன்கம்ப்ளீஷன் இங்கே ஏதாவது இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து தெளிவாக பார்க்கணும். போன டைம் சொன்ன பட்ஜெட்டு இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா அப்படின்றத பார்க்கணும். இப்போ அந்த மாதிரி தெளிவாக நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போதே எந்தெந்த துறைக்கு எவ்வளோ ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க, என்னென்ன ஸ்கீம்ஸ் அந்த பட்ஜெட்டில் வந்து போட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வந்து வந்துடும். அந்த பட்ஜெட்லேயே உங்களுக்கு வந்து என்னென்னா மினிமம் லாஸ்ட் டைம் வந்து 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. மினிமமாக 2 கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரிசர்ச் பண்ணால் உங்களுக்கு நிறையா கொஸ்டின்ஸ் வரும். ஏன்னா இந்த பட்ஜெட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு சப்டாபிக்ஸ் வைஸாகவும் கொஷின்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது. அப்படிங்கும்போது இது வந்து அவ்வளோ முக்கியமானது. ஸோ அதனால் இதை வந்து அவ்வளோ தெளிவாக நீங்கள் வந்து படிக்க வேண்டியதாக இருக்கும். இதோட அப்டேஷன் நிச்சயமாக உங்களுக்கு வந்து வந்துடும். நான் உங்களுக்கு வந்து யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் ஒரு 31 வருஷம் கொஷின் பேப்பர்ஸோட அந்த புக்கு. ஸோ இந்த பப்ளிகேஷன்ஸில் இருக்குது. இந்த புக்கோட டீட்டெயில்ஸ் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த ஓல்டு கொஷின்ஸை வச்சு யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்லையும் டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்லையும் நான் கம்பேர் பண்ணதில் நான் சொல்கிறேன். மெயினாகவே வந்து இந்த இந்தியன் எக்கனாமி அந்த கான்செப்ட் ஓரியன்டாக அவங்க கேட்குற கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டரி பாலிசி, ஃபிசிக்கல் பாலிசி, அப்புறம் வந்து ரிசர்வ் பேங்க் கான்செப்ட்ஸ். ஸோ இந்த மூணே மூணு டாபிக், ரிசர்வ் பேங்க், நிதி கொள்கை, பணவியல் கொள்கை. இங்கே அவங்க சிம்பிளாக கொடுத்துட்டாங்க. ஆனால் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சப்டாபிக்ஸு ஏகப்பட்ட விஷயம் வந்து நம்ம படிக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஸோ ரிசர்வ் பேங்க்கா இதோட கான்செப்ட் ரொம்ப கம்மி தான், அது மட்டும் படிச்சிடலாம் அப்படின்றது இல்லை. கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக வரக்கூடிய டாப்பிக்கில் ரிசர்வ் பேங்க் ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து நான் 15வது நிதிக்குழுவின் பரிந்துரைகள் ஆல்ரெடி வந்து கொஷினில் கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதை நீங்கள் வந்து தெளிவாக படிக்கணும். 16வது நிதிக்குழுவோட பரிந்துரைகள் இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் வரும்போது உங்களுக்கு நான் வந்து கிளியராக நான் அப்டேட் பண்ணிடுறேன். ரிசர்வ் பேங்க்கை பொறுத்தளவு மெயினாக பேங்கிங் சிஸ்டம்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக பார்த்துருங்க. நீங்கள் குரூப் 1 படிக்கிறீங்க, not group 4 and group 2. So banking சிஸ்டத்தை ஃபுல்லாகவே நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக நீங்கள் வந்து ரிசர்வ் பேங்க்கோட repo rate, reverse repo rate, இது கான்செப்ட் ஓரியன்டாக உங்களுக்கு தெரியும். ஸோ அது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்புறம் வந்து ஃபிசிக்கல் பாலிசி அண்ட் மானிட்டரி பாலிசியை ரொம்ப தெளிவாக பாருங்கள். மானிட்டரி பாலிசியோட ஃபிசிக்கல், அதாவது நிதி கொள்கையை வந்து தெளிவாக டீட்டெயில்டாக படித்தாதான் ஸ்கோர் பண்ண முடியும். அதுலேருந்து நிறைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும், கூற்று காரணமாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே நிதி பகிர்வை வந்து ஆர்டிகல் பேஸ் பண்ணி தான் இப்போ ஒரு கொஷின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அடுத்து ஜிஎஸ்டியை பொறுத்தளவு இதுக்கு முன்னாடி என்னென்ன வரியெல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்ற கான்செப்ட் நிச்சயமாக தெரியும். அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் வரியெல்லாம் போட்டிருந்தாங்க, ஸோ ஏன் வந்து ஜிஎஸ்டி இப்போ வந்து ஸ்ட்ராங்காக வந்து நிப்பாட்டியிருக்காங்க, அந்த ஜிஎஸ்டி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, என்ன கண்டென்ட்டு, இப்போ ரீசெண்ட் அப்டேஷனில் ஜிஎஸ்டி ஒவ்வொன்றுக்கு எவ்வளோ வந்து வரி விதிச்சிருக்காங்க, ஸோ அதனால என்ன ப்ராப்ளம் இருக்குது, அதோட ரீசெண்ட் கரண்ட் நியூஸஸ் என்ன அப்படின்ற அந்த தெளிவோடு படித்தா மட்டும்தான் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். நீங்கள் வந்து திருப்பி சொல்கிறேன், நீங்கள் குரூப் 1 ஸ்டூடெண்ட். அப்புறம் தமிழ் மேக்சின்ஸை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ டெஸ்ட் நம்பர் 4 பொறுத்தளவு மெயினாக வந்து அக்ரிகல்ச்சர் ஓரியன்டான கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கொஷின்ஸ் வருது. அது ஓரியன்டான பாலிசி நோட்ஸை நீங்கள் தெளிவாக பார்க்கணும். ஸோ பொருளாதார போக்கு, வேலைவாய்ப்பு, ஸோ வேலைவாய்ப்பு உருவாக்கம், நில சீர்திருத்தம் மற்றும் வேளாண்மை, வேளாண்மையோட சயின்ஸ் அண்ட் டெக் அறிவியல் தொழில்நுட்பத்தோட பயன்பாடு, இதுலேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் வரும். வேளாண்மையிலேருந்து நீங்கள் பாலிசி நோட்ஸ் எல்லாமே ரீசெண்டாக பார்த்துக்கோங்க. இது பேஸ் பண்ணால் கரண்ட் அஃபேர்ஸை தெளிவாக பார்க்கணும். அப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஓரியன்டாக பார்க்கணும். ஊரக நலன்சார் திட்டங்கள் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஊரக நலன்சார் திட்டங்கள்லாம் என்ன வரும்? ஒரு எஜுகேஷன் இருக்கணும், ஒரு மெடிக்கல் ஓரியன்டாக, ஹெல்த் ஓரியன்டாக இருக்கணும், அதோட அந்த டெவலப்மெண்ட் என்ன இருக்குது அப்படின்னு இருக்கணும். இந்த மூணு கான்செப்டை அது சார்ந்த திட்டங்களை நம்ம தெளிவாக படிச்சிருக்கணும். அப்போ அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியதான் அந்த திட்டம் புக்கு. ஸோ ஒரு மாதம் எஜுகேஷனை பற்றி வரும், இன்னொரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டரை பற்றி வரும், இன்னொரு மாதம் வந்து சினிமா பற்றின கான்செப்ட்ஸும் வரும். தேவையான கண்டென்ட்டை எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்த டெஸ்ட் அப்படியே போகலாம். டெஸ்ட் நம்பர் 5 பொறுத்தளவு பா சிவாசார் புக்கு தான், பெரிய புக்கு. அதை ஃபுல்லாக தெளிவாக ரெஃபர் பண்ணுங்கள். நிச்சயமாக கொஷின்ஸ் அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். எந்த விதமான இதுவும் இல்லை, அது சார்ந்த கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. அதாவது இதுக்கு எல்லாமே நீங்கள் வந்து நிறைய இன்டெக்ஸ் வேல்யூஸாக இருக்கும். ரீசன்ட் கரண்ட் அப்டேஷனோட நீங்கள் அந்த வேல்யூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் வேறு எந்த மாவட்டம் வாரியாக பாருங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட் வைஸாக கம்பேரிஷன் எடுத்துக்கோங்க. குழந்தைகளோட பிறப்பு விகிதம் இது எல்லாமே வந்து அந்த டாபிக்ஸ்குள்ளே வருது. இதெல்லாம் தெளிவான முறையில் உங்களுக்கு நோட்ஸை நான் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அடுத்து சமூக மறுமலர்ச்சி இயக்கங்கள். இந்த இயக்கங்கள்லாம் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் நீங்கள் படித்தது தான். பட் இருந்தாலும் ஒரு சில புத்தகங்கள்லாம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ அடுத்ததாக டெஸ்ட் நம்பர் 7. எல்லா டாபிக்ஸும் ரொம்ப பிரித்து போட்டாச்சு, ரொம்ப கம்மியாக போட்டாச்சு. ஏன்னா தமிழ்நாடு சார்ந்து இந்தியா சார்ந்து அப்படின்றத பிரித்து பிரித்து படிக்கணும். ஒவ்வொரு டெஸ்ட் வர்றதுக்கு முன்னாடி நீ வந்து குரூப் அண்ட் ஆஸ்பிரன்ஸ்க்கு மட்டும் எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒவ்வொரு டெஸ்ட்டு இப்போ இந்த டெஸ்ட் அப்படின்னா இப்போ வந்து என்னென்னா மின் ஆளுகை அப்படின்னா என்னென்ன வெப்சைட்ஸில் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்குது, இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு என்ன வெப்சைட்டில் வந்து இ கவர்னன்ஸ் சிஸ்டம்ஸ்லாம் இருக்குது, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதையும், நான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதையும் அது சார்ந்த பாலிசி நோட்ஸை உங்களுக்கு நான் தனியாகவே சொல்கிறேன். நீங்கள் ஸ்டாண்டர்டாக கொண்டு போகணும் அப்படின்றக்காண்டி ஒவ்வொரு டெஸ்ட்டையும் நான் அடுத்து நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். குரூப் ஒன்னை பொறுத்தளவு இப்போ கொடுத்துட்டாங்க. ஆனால் 2023 அந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிடிஎஸ்லேருந்து ஒரு கொஷின் வந்தது. ஸோ அப்பயே வந்துச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு இப்போ நீங்கள் வந்து டெப்த் நாலேஜாக நீங்கள் படிக்கணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் படி உங்களுக்கு இந்தியன் எக்கனாமி அட்மினிஸ்ட்ரேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஓரளவு. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன புக்ஸை நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம், ஸோ அடுத்தடுத்து இப்போ இந்திய அரசியலமைப்புனா எப்படி ஒவ்வொரு டாப்பிக்லையும் கொஷின் கேட்குறாங்க அப்படின்றதையும் நான் வந்து கிளியராக அடுத்தடுத்த வீடியோஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 கொஷின் கேட்குறோன்னா அதில் 20 கொஷின் உங்களுக்கு ஸ்கூல் புக் பேஸ் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்த 20 கொஷின் இந்த தமிழரசு, பாலிசி நோட்ஸு, திட்டம் பேஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு கொஷின் இருக்கும். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே டாபிக் வைஸாக இருக்கும். ஸோ இதில் இந்த சின்ன சின்ன வேரியேஷன்ஸ்லாம் வரும். ஸோ எக்ஸ்பிளனேஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராகவே ஆன்சருக்கு எக்ஸ்பிளனேஷனோட வந்துடும். ஸோ அது போக உங்களுக்கு வந்து என்னென்னா சில கிளாஸ் வீடியோஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக ஆன்சருக்கு எக்ஸ்பிளனேஷன் அப்டேட் பண்ணிடுறேன். ஜனவரிலேருந்து உங்களுக்கு வந்து வரிசையாக வந்து வீடியோ கிளாஸஸ் வந்து ட்ரை பண்ணுறேன். வீடியோ கிளாஸஸ் அடுத்த டாபிக்கேஸ் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஆஸ்பிரன்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழ் மீடியம் ஆஸ்பிரன்ஸ்க்கு மட்டும்தான் இப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் நம்ம இங்கிலீஷ் மீடியம் ஆஸ்பிரன்ஸ்க்கும் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அமௌண்ட் வந்து 1200 ருபீஸ். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Thank you.